வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சக்தி என்பதன் இயக்கத்தை நிறுத்திவிட்டால் சிவம், சிவம் என்பது இயங்கும் போது சக்தி என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: காந்தம் சிவம் சக்தியாம் கருத்தில் அர்த்தநாரியாம் காட்டாளாம் ஆரூபம் காணுகின்ற உருவமும் காந்தாற்றல் என்று உணர்ந்தோர் எட்டு ரெண்டு என்றனர். கடவுள் உயிர் சேர்க்கையை காந்தம் என்ற கருத்திலே காந்தமதை குண்டலினியாய் காட்டினார் அகத்தவம் காண் உருவம் ஒளி ஒளி கருது சுவை மனம் மனம் காந்தமதன் மாற்றமே கவர்ச்சி தள்ளல் இரண்டுதே என்று ஒரு கவிதையில கொடுத்திருக்காங்க. இன்னொரு கவிதையில உடல் உயிர் ஜீவகாந்தம் கருமையம் உள்ளம் மனம் மூளை புலனட்டும் பரிணாமம் ஜீவன் கடல் நிலம் ஆகாயம் வாழ் உயிர்களுக்கு கணக்கெடுத்த எட்டில் ஒன்று இயங்கவில்லை என்றால் விட வேண்டும் ஜீவன் என்ற பெயரை, இதற்கு வேறு பெயர் ஜடப்பொருள் என்று உணர்த்திருதல் ஏதி. மடுவிரிந்த பூவனமே மலர்ந்த மதிகொண்டு மண்ணுலகில் மயக்கம் நீங்கி வாழ்க என்று சுவாமிஜி இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க நாள்காட்டி வரிகள்ல? சக்தி என்பதன் இயக்கத்தை நிறுத்திவிட்டால் சிவம், சிவம் என்பது இயங்கும் போது சக்தி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறை துகள் சுழற்சி, அதான உருவாகக்கூடிய காந்தம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் வான்காந்தமாக நிரம்பி இருக்கிறது. ஒவ்வொரு இறைத்துகளினுடைய மத்தியில அந்த சிவம் என்று சொல்லக்கூடிய சுத்தவெளியும் அந்த இறைத்துகளினுடைய சூழ்ந்து இருக்கக்கூடியது அந்த சுத்தவெளி, சிவம் என்று சொல்லக்கூடிய சுத்தவெளி கும்மிருட்டு. மத்தியில் இருக்கக்கூடிய அந்த இறைத்துகளுடைய மத்தியில இருந்து விளக்கும் ஆற்றலாகவும் இறைத்துகள் சுற்றி சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் அந்த சிவம் என்று சொல்லக்கூடிய சுத்தவெளியே இருந்து அதை இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இறை துகளும் அதனுடைய சுழற்சி சுழன்று கொண்டே இருக்கிறது. அந்த மையத்தில் இருக்கக்கூடிய சுத்தவெளி வெற்றிடம் சிவம் அதிகமாகிக் கொண்டே வரும். அப்ப அந்த இறை துகளுடைய சுழற்சி முடியும் போது அது கும்மிருட்டாக மாறி இறைநிலையோடு இரண்டர கலந்து விடுகிறது. இந்த இறை நிலையில இருந்து அந்த இறை துகள் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஜட பொருட்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், அதே போல ஐந்து பூத இணைப்புல உருவான ஓரறிவு தாவரம் முதல் கொண்டு மனிதர் வரை, ஐயறிவு விலங்கிலிருந்து தோன்றிய மனிதன் வரை எல்லா உயிர்களுக்குள்ளும் இந்த இறைநிலையே இந்த இறை ஜீவனுடைய மையத்திலேயும் சூழ்ந்து இருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஜீவன்களுக்குள்ள அது ஜீவகாந்தமாகவும், பேரியக்க மண்டலம் முழுவதும் வான்காந்தமாகவும், வெளியில இந்த வான்ல அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற ஐந்து தன் மாத்திரைகளாக வான்காந்தமாக ஜீவன்களுக்குள்ள அதே பஞ்சபூத திணிவால அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற இந்த ஐந்து பூதங்களுடைய சுழற்சி காந்தமாக இருக்கிறது. வெளியில இருக்கக்கூடிய இந்த வான்காந்தமும் நம்ம ஜீவன்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவகாந்தமும் ஒன்றை ஒன்று வான்காந்தம் ஜீவகாந்தம் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வான்காந்தம் ஜீவகாந்தம் சாமி சொல்லுவாங்க, வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட. ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவழி இதனோடு விண் சுழலின் அலையிணைந்து உறைந்திட ஆன்மாவோ யாகும் ஜீவகாந்தம் உடலினில். ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம். மேன்மையோடு உயிர் மையத்து அமைந்த வெளி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படர்க்கை நிலை மனமதே என்று. நாம பார்க்கிறோம், கேட்கிறோம், வாசனையை நுகர்றோம், ருசிக்கிறோம், ஸ்பரிச உணர்வு. இந்த ஐ உணர்வு நம் உடலுக்குள்ள அடுத்த மொழி சுவை மனமாக அது வெளியில இருக்கக்கூடிய வான்காந்தம் மூலமாக அந்த தொடர்பை ஏற்படுத்தித்தான் நாம இந்த அழுத்த மொழி வழி சுவை மனம் என்ற இந்த ஐ உணர்வு நாம உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பவுமே நாம இந்த இறை உண்மையை மனதுல நிறுத்தி வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.